அதிமுக எப்பவே பாஜக கபலீகரம் பண்ணிடுச்சு. அதிமுகவுக்கு தலைவர் யாரு? அந்த கட்சிக்கு ஓனர் யாரு? இப்போ அந்த கட்சிக்கு ஓனர் அமித்ஷா. அவர் தானே சொல்றாரு கூட்டணி ஆட்சின்றாரு, அப்புறம் நாங்க தான் தீர்மானிப்போன்றாரு. Delhi parliament board will decide who's chief minister அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்ப கட்சி அவங்க கிட்ட இல்ல இல்ல போயிடுச்சு இல்லைங்க. இதுக்கு யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? யாரும் மறுப்பு தெரிவிக்கல. சரி, அடுத்தது ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதாவை ஊழல்வாதி, குற்றவாளி, சிறைக்கு சென்றவர், அபராதம் கட்டியவர் எல்லாம் கொச்சைப்படுத்தி அந்த தலைவர் பேசினார். இது வரைக்கும் யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? மன்னிப்பு கேட்டாங்களா? ஒரு சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா, அவரை பத்தி எங்க தலைவர் தவறா பேசிட்டார், மன்னிப்பு கேட்கிறோம்னு சொன்னாங்களா? சொன்னதை திரும்ப பெற்றுக்கிறோம்னு சொன்னாங்களா? எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை கூட்டணின்னு சொன்னாங்க. இப்ப கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்கு அவங்களுக்கு? என்ன நிர்பந்தம் இருக்கு? அந்த நிர்பந்தம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். சரி, கூட்டணி வச்சுட்டீங்க. கூட்டணி வச்சுட்டு அந்த திராவிட இயக்கங்களுக்கு பிதாமகன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதிலிருந்து வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த கொடியிலேயே அண்ணாவுடைய படத்தை பொறித்திருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படின்னா இவங்க நடத்த முருகன் மாநாட்டில் தந்தை பெரியாரையும் முருகனையும் கொச்சை, தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தி ஒரு படம் காமிச்சாங்க, ஆவணப்படம். உடனே என்ன பண்ணிருக்கணும்? மேனாள் அமைச்சர்கள் எழுந்து அங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. அப்ப என்ன, மக்கள் அதிமுக தோழர்களை புரிஞ்சிட்டு இருக்காங்க, கட்சி நம்ம கிட்ட இல்ல, யாரோ ஒரு ஓனர் வந்து வழி நடத்துறாரு அந்த கட்சியை.